நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்கண்ணா, நல்லா இருக்கேங்கண்ணா.
நீங்கள் எத்தனை நீங்கள் எத்தனை வீடு போயிருப்பீங்க மொத்தத்தில்?
ஆனா இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு ரெண்டு தொகுதி கம்ப்ளீட்டா கவர் பண்ணிட்டேங்கண்ணா.
ரெண்டு தொகுதியெல்லாம் ஸ்பீடாக முடிச்சிட்டீங்களா? ரொம்ப ஸ்பீடா?
இல்லைங்கண்ணா, ஆறு மணிக்கே வந்து என்னுடைய வார்டுல ஆரம்பிச்சுட்டு உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிச்சுட்டு அஹ், நாலு பகுதிங்கண்ணா, அஞ்சு ஒன்றிய பேரூராட்சி நகரம் எல்லாம் கம்ப்ளீட்டா இப்ப எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேங்கண்ணா.
ம்
இப்போ அவினாசி ஒன்றியத்துல பழங்கரை ஊராட்சியில தேவம்பாளையம் பகுதியில் நம்ம மக்களோட தான் நின்று இருக்காங்க.
சரி,
கிட்டத்தட்ட ஒரு நூத்தம்பது பேர் நின்று இருக்காங்க.
எப்படி இருக்கு ரெஸ்பான்ஸ்?
வீடு வீடா பிரச்சாரம் ரெஸ்பான்ஸ் ரொம்ப சிறப்பா இருக்குதுங்கன்னா. இப்போ மூணு பர்சன்ட் இப்போ ஐயாயிரத்தி எட்நூறு ரோட்டை கம்ப்ளீட் பண்ணிருக்காங்கண்ணா. இப்போ இது இன்னைக்கு முதல் நாளுங்கண்ணா.
ஆர்வமாக சேர்றேன். ஆ இந்த ஃபோன் நம்பர் கே கொடு கேட்டால் கொடுக்குறாங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
எப்படி இப்போ யோசனை பண்ணுறாங்களா?
ஆனா கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க, எந்த இஷ்யூஸும் இல்லைங்க, கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
அதுல வந்து ஒரு பிடிஏல வந்து கொஞ்சம் வந்து சிரமங்கள் இருக்குதுன்னா, அது நம்ம டவுன் பகுதியில ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்து கனெக்ட் பண்றதுல கொஞ்சம் சிரமம் இருந்து அது இப்ப நம்ம அப்டேட் பண்ணிட்டோம்.
ம்
விடிய காலத்துக்குள்ள அதை சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க.
சரி சரி, ரொம்ப ஸ்பீடாக பண்ண வேணாம், கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். வீட்டில் காஃபிலாம் கொடுக்குறாங்களா உங்களுக்கு? காஃபிலாம் கிடைக்குதா?
எல்லாம் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. நல்லா இருக்கு. சாப்பிட கூப்பிட்டுருக்காங்க. ஆமாங்க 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 ஆமாங்க.
சா சாப்பிட கொடுக்குறாங்களா? தெரிஞ்ச நான் தெரிஞ்ச நானே வந்திருப்பேனே. சரி, கொடுங்க, யாராவது பெரியவங்க இருந்தால் கொடுங்க அதை.
சரிங்க அண்ணா.
அம்மா வணக்கம்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா, எல்லாருக்கும் வணக்கம். நன்றி நன்றி. நீங்கள் நல்லா இருக்கீங்க? நீ நீங்களாம் நல்லா இருக்கீங்களாம்மா? சரி சரி. இது ஆர்வமாக சேர்றீங்களா? எல்லாரும் கையெழுத்து போட்டீங்களா?
தமிழ்நாடு.
அம்மா திட்டம்லாம் ஒழுங்காக வந்து சேருதாம்மா? அது நம்ம அறிவிக்கிற திட்டங்களும்
அந்த கொடுக்காதவங்களுக்கு விட்டு போன.
சில இது விட்டு போயிருக்குமா, சில இதெல்லாம் அந்த உரிமை தொகை தான் விட்டு போயிருக்கும்.
சொல்லியிருக்கிறேன் சார்.
அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த மாதம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரிம்மா. இந்த ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு ஆட்சி? சரி சரிம்மா, சரி சரிம்மா. ரொம்ப சந்தோஷமா உங்களை உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நன்றி.
எப்பவுமே நீங்க தான் சார் வரணுங்க.
சரி சரிம்மா, சரி சரி.
சரிங்க சார்.
வணக்கம்மா. அக்ஷத் மாமா வணக்கம் வணக்கம். வரேம்மா, நான் அந்த பக்கம் வந்தால் வரேம்மா, ஊருக்கு வரேன். நன்றி
நான் கைட் பண்றேன் சார்.
நன்றி நன்றிம்மா, நன்றி.